OPS அணியில் இணைந்த ஐயாயிரம் பேர் அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களை, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நேற்றைய தினம் மாலை கூட பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம் என்பது எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக நடத்தப்பட்டது. அந்த செயற்குழு கூட்டத்திலே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்புகளும் இருந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியாது. ஏன்னா மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை என்பது எதுவும் செய்யாமல் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடனான கூட்டணியை வைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் கூட நேற்று வெளியாகி கொண்டு சமாதானப்படுத்துவதற்கு தான் செயற்குழு கூட்டம் என்பது நேற்று தினம் போடப்பட்டு அந்த கூட்டத்திலே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் நிறைய நபர்கள் இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாளுக்கு நாள் ஓபிஎஸ் உடைய பலம் என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாயிருச்சு. அதை பிடிக்காத நபர்கள் பூராமே மாற்றுக் கட்சியான ஓபிஎஸ் அணியில் இணைந்து கொண்டிருக்காங்க. இப்ப ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் மிக விரைவாகவே புதிய கட்சியை ஆரம்பிக்க போகிறார். அந்த புதிய கட்சியில் தன்னையும் ஒரு அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிமுக இருக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. மட்டுமில்லாமல் ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இனிமேல் அதிமுக ஒன்றிணைய போவது கிடையாது அப்படிங்கிறது நன்றாக அவருக்கு தெரியும். அதன் காரணமாகத்தான் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி அது முடியவில்லை என்றால் உடனடியாக புதிய கட்சியை தொடங்கக்கூடிய வேலைகளும் ஓபிஎஸ் மிக தீவிரமாக இறங்குவார் அப்படிங்கிற செய்திகள் கூட நேற்று தினம் வெளியாகி இருந்தது. எது எப்படி இருந்தாலும் நாளுக்கு நாள் தொண்டர்கள் பலம் என்பது நமது ஓபிஎஸ் அணியிடம் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.